வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல்ல அடுத்ததா என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நம்ம வீராவை சமாதானப்படுத்த நம்ம சிவபாலன் வந்து வராங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க நேரம், என்னல நீ என்ன புரிஞ்சுக்கிட மாட்டேங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம சிவபாலன் வீராவை பார்த்து, டே நீ ஒரு பெரிய வந்து ஒன்று மாதிரி ஒரு பொறுக்கி துரோகியை நான் நம்பதுக்கு தயாராக இல்லைல்ல, நான் வீரா நான் சொல்லதான் ஒரு நிமிஷம் கேளு அப்படின்னு வந்து நம்ம சிவபாலன் சொல்லி நம்ம வீராவோட கையை பிடிச்சி வந்து பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க வைஜெயந்தி, என்னடா இவன் வீராவை கையை பிடிச்சி சமாதானம் பண்ணதுக்கு பார்க்குறான், இப்படியே விட்டா சரிப்படாது, இவ சொல்லதெல்லாம் வீரா நம்பிட்டானா நம்ம பாடுதான் திண்டாட்டம், அது மட்டும் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து குருவுக்கு வந்து ஃபோன் போடுறாங்க. இதை பாரு குரு, நீ வந்து அந்த வெங்கடேசை வந்து தப்பிக்க விட்டுட்ட, இது அதாலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் இப்போ அதை விட ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த சிவபாலன் வந்து வீரா கிட்ட அவ்வளோ உண்மையை வந்து சொல்லி வீராவுக்கு புரிய வச்சு கௌதம் ஒரிஜினலாகவே வந்து தப்பு பண்ணணுமே அப்படின்னு வந்து தெரிய வந்துட்டுனா கண்டிப்பாக சிவபாலன் கூட போய் சேர்ந்து வாழ்ந்துருவா, அது மட்டும் நடக்கக்கூடாது. அந்த சிவபாலனை எதையாவது பண்ணி என் கொலை கூட பண்ணி நம்ம வீரா கண்ணில் படாதவாறு பண்ணணும், அதை பண்ணுவியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. சொல்லுங்கள் மேடம், நீங்கள் சொல்லிட்டீங்களா, நான் இப்போவே வந்து பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து நம்ம குருவும் வந்து சொல்லுறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம முத்துப்பாண்டி வந்து சிவபாலனை தனியாக வந்து ரூமுக்கு வர சொல்கிறாங்க. அதோட சிவபாலன் போன உடனே என்ன முடிவெடுத்திருக்க, அதான் அந்த வீரா வந்து எது சொன்னாலும் நான் காது கொடுத்து கேட்க மாட்டேங்க நான் சொல்லதை, அது மட்டும் இல்லை என்னை கண்ட கண்ட கெட்ட வார்த்தையெல்லாம் என்னை வயிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவள் வஞ்சிட்டு போகட்டும், ஆனால் நீ அவளு கூட தான் வந்து சேர்ந்து வாழணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அவங்க அம்மா. ஆமாம், நீ உனக்கு ஆசைக்காக தான்மா நான் வந்து கண்டிப்பாக வீரா கூட சேர்ந்து வாழ தான் போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. பாண்டியம்மா வேற போய் வந்து ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க. அங்கே என்ன நடக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, டே நான் சொல்கிறத கேட்பியா, நீ உனக்கும் வீராவுக்கும் வந்து கல்யாணம் ஆகலை நீயே நினச்சிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, கல்யாணமே ஆகிடுச்சு அப்புறம் என்ன அப்படின்னு வந்து இசக்கி கேட்குறாங்க. இல்லை, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வீரா கிட்ட எப்படி நீ வந்து பேசுவியோ அதே மாதிரி பேசி அவளுக்கு மைண்டை வந்து நீ பிரெயின் வாஷ் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஓ, இது நல்லா இருக்க, அப்போது நாளைக்கு காலையிலே இதை வந்து பண்ணிடுறேன், பண்ணி போய் நான் ஸ்டேஷனில் அவகிட்ட போய் பேச போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க நம்ம சிவபாலன். இந்த சைடு பார்த்தா அந்த வெங்கடேசன் வந்து எப்படியும் வந்து பரணி தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வச்சிருப்பா அப்படின்னு வந்து நம்ம குருவையெல்லாம் வந்து அனுப்பி பரணி ஹாஸ்பிட்டலில் வந்து தேடுதல் வேட்டையே நடத்துகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம சண்முகத்துக்கு பிரெயின் வந்து வேலை செய்து அங்கேருந்து நேர அறிவுக்கு அம்மா அப்பா கிட்ட கொண்டு வெங்கடேசை ஒப்படைக்கிறாங்க. இந்த பாருங்க, நீங்கள் தான் இவனை பார்த்துக்கிடணும், என்ன எங்கள் பையனே ஜெயிலில் கிடக்கிறா சண்முகம், நீ என்ன விளையாடுறியா, இவன் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அப்படி இருக்க நேரம் இவனை எதுக்காக நாங்கள் பார்க்க போகிறோம், முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சொன்னால் புரிஞ்சுக்கிடுங்க, இப்போ வந்து நம்ம அறிவை வந்து வெளியே கொண்டு வரனா இருக்க ஒரே துருப்பு சீட்டு இந்த வெங்கடேஷ் தான். இவன் தான் வந்து சாட்சி, இவன் தான் மாலதியை கொன்னது அறிவு இல்லை, குரு தான் கொன்னான் அப்படின்னு வந்து சாட்சி. அதுக்காக தான் நான் பாதுகாக்க சொன்னேன். இவனை எங்கே வச்சாலும் இப்போ சேஃப் இல்லை, ஆனால் உங்கள் வீட்டில் வச்சாதான் சேஃபு, இங்கே வச்சா கண்டிப்பாக வைஜெயந்தி குருவெல்லாம் விட்டு தேட மாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற சண்முகம்? ஆமாம், இவன் வந்து இவனுக்கு தெரியும் அறிவை கொலை பண்ணுனது வந்து மாலதியை கொலை பண்ணது வந்து அந்த குரு தான். கொலை பண்ணிக்கிட்டு நேராக வந்து நம்ம அறிவு மேலே பழி போட்டதெல்லாம் இவன் தான் வந்து சொல்லுவான், இவனுக்கு தெரியும் அப்படின்னு வந்து இவனுக்கு அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இப்போ குரு வந்து இவனை சுட்டான், இவனை வந்து உயிரோடு விட்டா இந்த உண்மையை கோர்ட்டில் போய் சொல்லி எங்கள் அறிவை வெளியே கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு உள்ள பயத்தில் தான் இந்த வைஜெயந்தி இதையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு டார்கெட் எனக்கு மேலே தான் கோபம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சண்முகம். அப்படியா, உங்கள் மேலே எதுக்கு கோபம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் அதை பற்றி தான் தெரியலை, அதை பற்றி யோசித்தா மண்டையே பிச்சிக்கணும் போல இருக்குது. என்னை வந்து பழி வாங்குறதுக்கு தான் என் தங்கச்சிக்கு வாழ்க்கையெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்கா, ஆனால் விடக்கூடாது, எப்படியும் நம்ம அறிவை வந்து வெளியே கொண்டு வந்துடலாம், அதுவரை இவன் சேஃபாக இங்கே இருக்கட்டும், நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அறிவோட அம்மாவும் அப்பாவும் சொல்ல, வெங்கடேஷ் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அந்த ரத்னா இந்த பச்சையெல்லாம் நான் இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி தந்தது எனக்கு தப்பு தான், ஆனால் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, இது விடுங்க தம்பி, உங்களால் என் பையன் அறிவு எந்த பாவமும் செய்யாதவன் வெளியே வந்தால் சரி அப்படின்னு வந்து சொல்ல, இப்போ நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு வந்து நம்ம வெங்கடேசன் அவங்ககிட்ட வந்து சொல்லுறாங்க. அடுத்ததாக பார்த்தா சிவபாலன் காலையிலே வந்து நம்ம ஸ்டேஷனுக்கு போய் நம்ம வீராவை பார்க்குறாங்க. பார்த்து இந்த பாரு, எனக்கு உன்கிட்ட தனியாக பேசணும் வீரா, தனியாக பேச முடியுமா? நான் வரமாட்டேன், நீ துரோகி, நீ ஒரு பித்தலாட்டக்காரன், உன் கூட பேசுது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன், நீ இங்கேருந்து போயிரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் வந்து உன்கிட்ட பேசதானே கூட அதில் 10 நிமிஷம் அந்த மரத்தடியிலேருந்து பேசுவோம், இல்லை அந்த டீ கடையிலேருந்து பேசுவோம், நம்ம பேசிக்கிட்டு அது பிறகு நான் சொல்லதெல்லாம் நீ நம்ப தயாராக இல்லைன்னா தாராளமாக போகலாம், அது வர கேளு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னல நீ கலர் கலராக எப்படி எப்படி ரீல் விட்டு என்னை மடக்க தயாராக இருக்கான்னு எல்லாமே எனக்கு தெரியும், நீ இப்போ ஓடாட்டா கான்ஸ்டபிளை வச்சு உன்னை அடித்து விரட்ட சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டேய், நீ ஏண்டி புரிஞ்சிக்க மாட்டியா, நான் உன் கையையும் பிடிச்சேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிடிச்சி கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்குறாங்க நம்ம வைஜெயந்தி, என்னடா இவன் வந்து நம்ம வீராவோட மனசை மாற்றதுக்காக இவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான், இது நம்மளுக்கு நல்ல விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இவன் வந்து வீராவோட மனசை மாற்றி அவன் கூட வீரா கூட சேர்ந்து வாழ விடக்கூடாது, அடுத்த டார்கெட் இவன் தான் போட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து குருவுக்கு வந்து கால் பண்ணி, இந்த பாரு இந்த சிவபாலனையும் அவ்வளோ ஈஸியாக விடக்கூடாது, அவனும் எங்கே உண்மையை சொல்லி வீராவுக்கு மனசில் இடம் பிடிச்சிடலான்னு இருக்கான், அதுக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடாது, அதனால் அவனையே எதையாவது ஒன்று பண்ணி தீர்த்து கட்டினாலும் பரவாயில்லை அப்படின்னு வந்து வைஜெயந்தி வந்து குருகிட்ட வந்து சொல்கிறாங்க.